கண்கள் புத்தகங்களோடு நடத்துகின்ற காதல் விளையாட்டுக்கு பெயர்தான் வாசிப்பு என்றால், இங்கு காதலிப்பவர்கள் அனைவரும் புத்தகம் வாசிப்பவர்களே என்று கவிஞர் பாரதி கிருஷ்ணகுமார் கூறும் வரிகள் காதல் வரிகள் தான் ஞாபகம் வருகிறது. அவள் அவ்வேடுகளை சுவாசிக்க தொடங்கும் போது. கண்கள் புத்தகங்களோடு நடத்துகின்ற காதல் விளையாட்டுக்கு பெயர்தான் வாசிப்பு என்றால், இங்கு காதலிப்பவர்கள் அனைவரும் புத்தகம் வாசிப்பவர்களே என்று கவிஞர் பாரதி கிருஷ்ணகுமார் கூறும் வரிகள் காதல் வரிகள் தான் ஞாபகம் வருகிறது. அவள் அவ்வேடுகளை சுவாசிக்க தொடங்கும் போது. கண்கள் புத்தகங்களோடு நடத்துகின்ற காதல் விளையாட்டுக்கு பெயர்தான் வாசிப்பு என்றால், இங்கு காதலிப்பவர்கள் அனைவரும் புத்தகம் வாசிப்பவர்களே என்று கவிஞர் பாரதி கிருஷ்ணகுமார் கூறும் வரிகள் காதல் வரிகள் தான் ஞாபகம் வருகிறது. அவள் அவ்வேடுகளை சுவாசிக்க தொடங்கும் போது.